வணக்கம் வணக்கம் வணக்கம். கலை திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்கள் குழுவோடு சேர்ந்து பூமியை குழி போல் இருக்கிற வில்லுப்பாட்டை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறோம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆ வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தானதந்தம் தானதந்தம் தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தானதந்தம் தானதந்தம். கும்மி பாட்டு, குத்து பாட்டு, கானா பாட்டு, இது போல அருமையான அற்புதமான சிறப்பான சுவையான சூப்பரான பாட்டு தான் இந்த வில்லுப்பாட்டு.
அதுவா அதுவா எனக்கு தான் இந்த வில்லுப்பாட்டு நல்லா தெரியுமே.
எங்க பாடி காட்டு.
பாடுகிறேன். வில்லு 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 வில்லு, ராமா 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 கிட்ட வில்ல கேட்ட, பீமா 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 கிட்ட கதையை கேட்டா.
ஏய் ஏய் நிறுத்துமா நிறுத்து. வில்லுப்பாட்டு என்பது வில்லு படத்துல வர பாட்டு இல்லம்மா. வில்ல கருவியாக்கி சொல்ல கானமாக்கி. இப்ப எதுக்கு எல்லாத்துக்கும் ஆமா போடுறீங்க?
வில்லுப்பாட்டு தான் ஆமா போட தான் வந்திருக்கோம்.
இப்படி எல்லாத்துக்கும் ஆமா போட்டிருந்தா நான் வந்த விஷயத்தை எப்படி சொல்றது?
ஆமா போட்டாதானே நல்லா பாடுவீங்க.
என்ன கொஞ்சம் பேச விடுங்க.
சரிங்க.
தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா, வில்லினில் பாட ஆமா, வந்தருள்வாய் கலை மகளே. என்ன ஆமா போட காணோம்?
நீங்க தானே ஆமா போட வேணாம்னு சொன்னீங்க.
மகா ஜனங்களை இவங்களை வச்சுக்கிட்டு நான் எப்படிதான் பாட போறேனோ தெரியல.
ஆனாலும் நான் உங்ககிட்ட சொல்ல வந்த விஷயத்தை பாடுறேன், கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. சொர்க்கமே என்றாலும் அது நம் பூமி போல வருமா? அது எது போல இருந்தாலும் நம் பூமிக்கு ஈடாகுமா?
ஆ- ஆகாது ஆகாது, நம் பூமிக்கு ஈடே ஆகாது.
சொர்க்கமே நிறைந்த பூமிக்கு ஆபத்து ஆபத்து ஆபத்து.
பாலித்தீன் அரக்கனால ஆபத்து ஆபத்து.
பாலத்தின் அரக்கனால ஆபத்தா? என்னக்கா சொன்னீங்க? பாலத்தின் நன்மைகள் எவ்வளவோ பயன்கள் இருக்கிறது. கடைக்கு போனாலோ, துணி வாங்க போனாலோ, சாப்பாடு வாங்க போனாலோ கைபையை கொண்டு போகாம வாங்கிட்டு வரலாமே. அப்புறம் நீங்க ஏன் அரக்கன்னு சொன்னீங்க?
அது எப்படி அரக்கனாச்சு?
பச்சை கலர் திங்குச்சான், சிவப்பு கலர் திங்குச்சான், கருப்பு கலர் திங்குச்சான், வண்ண வண்ண கலர் தான், விதவிதமான கலர் தான், அதிகமான கலர் தான் இருக்கிறது பாரு.
ஆமா, அதுக்கு இப்ப என்ன?
அதுதான் நம் உசுரையும் பூமியின் உசுரையும் அழிக்க வந்த அரக்கன்.
பூச்சி பூச்சி பூ பூச்சாண்டி, பாலித்தில் ரெண்டு அரகண்டி. பூச்சி பூச்சி பூ பூச்சாண்டி, பாலித்தில் ரெண்டு அரகண்டி. பூச்சி பூச்சி பூ பூச்சாண்டி, நம்மள அழுத்தி ஜெயிச்சாண்டி. பூச்சி பூச்சி பூ பூச்சாண்டி, நம்மள அழுத்தி ஜெயிச்சாண்டி. பூச்சி பூச்சி பூ பூச்சாண்டி, காலுக்கு ரெண்டு அரகண்டி. பூச்சி பூச்சி பூ பூச்சாண்டி, காலுக்கு ரெண்டு அரகண்டி.
அதாவது பாலித்தீன் என்பது நம்மளை தேடிவிட்ட சாபம்.
அது என்ன பிளாஸ்டிக் பை எளிதில் மக்காது, மண் சத்தை எளிதில் உரமாகிடும். பிளாஸ்டிக் பை, பிளாஸ்டிக் பாட்டில் எத்தனை வருஷம் ஆனாலும் அழியாது. பசு வனவிலங்குகள் சாப்பிட்டு மரணம் அடையும். பிளாஸ்டிக் பையில் வாங்கி சாப்பிடும் மனிதனின் உடலில் மிகப்பெரிய நோயை ஏற்படுத்தும். பிளாஸ்டிக் பாட்டில் கொடிய நோயை கொண்டு வரும். இது மட்டுமா, பிளாஸ்டிக் பை மழை நீரை நிலத்தடியில் சென்றடையாமல் தடுத்திடும். அதனால நம்ம பிளாஸ்டிக் பையை மறந்துடணும், மறந்துடணும், மறந்துடணும். மண்ணையும் மனுஷனையும் மக்க செய்யும்.
மக்கள் செய்யும்.
மண்ணையும் மனுஷனையும் மக்க செய்யும்.
மக்கள் செய்யும்.
மக்காத நெகிழியை ஒழிச்சிடுவோமே.
ஒழிச்சிடுவோமே.
மக்காத நெகிழியை ஒழிச்சிடுவோமே.
ஒழிச்சிடுவோமே.
சரி சரி, இவ்வளவு தீமை உள்ள பாலித்தீன் பைகள் நமக்கு வேண்டாம். இதற்கு பதிலாக நாம் எதை பயன்படுத்துவது?
நீ கேக்குறதற்கும் வழி இருக்கு, இரு சொல்றேன். நீ கேக்குறதற்கும் வழி இருக்கு, இரு சொல்றேன். வாழை இலையில உணவை வாங்கு. வாழை இலையில உணவை வாங்கு. துணிப்பையில பொருளை வாங்கு. துணிப்பையில பொருளை வாங்கு. பித்தளை சில்வர் பாத்திரத்தில் தண்ணீர் குடி. பித்தளை சில்வர் பாத்திரத்தில் தண்ணீர் குடி. அரசாங்கம் சொல்வத நீயும் கடைபிடிச்சா. அரசாங்கம் சொல்வத நீயும் கடைபிடிச்சா. வீடும் நாடும் பள்ளியும் நாம்பளும் நலம் பெறுவோம். வீடும் நாடும் பள்ளியும் நாம்பளும் நலம் பெறுவோம். இனி ஒரு விதி செய்வோம். இந்த பூமியை புதுப்பிப்போம். இனி ஒரு விதி செய்வோம். இந்த பூமியை புதுப்பிப்போம். எங்கள் வில்லுப்பாட்டை கேட்டு ரசிச்சதுல ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.